ஆசை சீரியலில் நம்ம மீனாவோட நகையை நம்ம முத்து கேட்குறாங்க அவங்க அப்பாட்ட. இன்னொரு பக்கம் நம்ம விஜயா வந்து நம்ம மனோஜுக்கு அந்த நகையெல்லாம் மீனாவோட நகையெல்லாம் கொடுத்துட்டான். அது மட்டும் இல்லாமல் மனோஜ் வந்து அந்த நகையெல்லாம் வித்துட்டான். அது தெரியாததுனால நம்ம முத்துவும் மீனாவும் எனக்கு நகையை தாங்க, நாங்கள் புது நகை வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதனால விஜய் என்ன பண்ணுறா அப்படின்னா கவரிங் நகையை எடுத்து அதை மாதிரி செட் பண்ணி வச்சிருந்தாங்க. மீனா கேட்டவொடனே கவரிங் நகையை தூக்கி கொடுத்துருந்தாங்க. இது தெரியாத மீனாவும் முத்துவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நகை கடைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா அங்கே போய் அவமானம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எந்திங்கம்மா, என்னம்மா இது, நீங்கள் கவரிங் நகையை கொண்டு வந்துட்டு தங்க நகை வாங்கலாம்னு பார்க்குங்க, வெளியே போங்கம்மா அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தி விட்டுருக்காங்க. இப்போ நம்ம முத்துவும் மீனாவும் பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முத்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம அப்பாட்ட சொல்லி என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கேட்போம். தங்க நகை கொடுத்தா கவரிங் நகையை வீட்டில் தந்திருக்காங்க நம்ம அம்மா, என்ன பிரச்சனைங்கிறத வீட்டில் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மனோஜ் தான் வந்து வித்து தின்னா அப்படிங்கிற விஷயம் தெரியுமா, இல்லாட்டினா மீனா கொண்டு வந்த நகையே கவரிங் நகை அப்படின்னு சொல்லி விஜய் நம்ம மீனா மேலே பழி போடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.